Mimicry Balaji sir தான் இணைஞ்சிருக்காரு சார்.
வணக்கம், நான் கிளம்புறேன்.
<laughs> Yes sir.
இல்லை, எதுக்காகனா Mimicry Baskar கூப்பிட்றதுக்குள்ள Mimicry பாலாஜின்ட்டீங்க. வேற யாரா இருக்கான்னு பார்த்து கூப்பிட்டு வரேன்.
ஐயோ! Okay, sorry sir.
Brother brother அவன் ஜோக்கே அடிக்கல, அவன் ஜோக் சொல்ல. என்ன சிரிப்பு உனக்கு? இது ஜோக்கா? நீ ஜோக்காவும் சிரிச்சாலும் நீ என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க.
உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநலவே.
இதே டயலாக்க தளபதி Vijay பேசியிருந்தா எப்படி சார் இருக்கும்? நான் சொன்னேன்ல எங்கேயும் இருக்குன்ட்டு.
என்னங்க இது கேம் இல்லைங்க,
<laughs>
எனக்கு தோண்டப்படுகின்ற குழி. உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநிலவே. என் இனிய தமிழ் மக்களே, இதுவரை கிராமத்து பக்கம் பாடம் படித்து வந்தனால் இந்த naadhas சேனலுக்காக ஒரு குறும்படம் எடுக்க கூப்பிட்டுருக்கீங்க, வந்திருக்கேன்.
ஹீரோயின ஃபாரின்ல இருந்து இறக்குறோம்.
ஏன் அவங்களே இறங்க மாட்டாங்களா?
<laughs>
சும்மா ஜோக் ஜோக்.
இல்ல, அது ஜோக் இல்ல.
இப்போ நம்ம Bharathiraja பேசணும் இல்லையா?
ஆ.
Bharathiraja சார்லேருந்து பிரபு சார் எடுக்கலாம்.
அப்படியா?
என் இனிய தமிழ் மக்களே, என்ன குடும்ப சார், நமது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்றைக்கும் மக்கள் மனதிலே நீங்காமல் இடம் பெற்றிருக்கிறது என்பதை மக்களே நன்கு அறிவார்கள். Simbu சாரு வாய்ஸ் வந்து Jai வாய்ஸ் மாதிரி இருக்கும்.
அப்படியா சார்? ஏதாச்சும் பண்ணி காட்ட முடியுமா சார் எங்களுக்கு?
ஆமாம். ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம்னா எனக்கு நடிக்க தெரியாதுயா. இதுவே கொஞ்சம் அழுத மாதிரி பேசுனா Jai. என்ன பார்க்குறீங்க, அது வேர்க்குதுங்க, நான் அழுகலைங்க. இப்போ வந்து டிஎஸ் பாலையா சார் இருந்தாங்க, என்ன அவர் வாய்ஸு, அதுக்கப்புறம் ஜனகராஜ் சார் வாய்ஸு, இதுவுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும்.
ம், ம், ம். ம்.
அடேங்கப்பா அடேங்கப்பா, இந்த வண்டியில் ஆட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தானேப்பா இருக்கு. அப்பல நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு தெரியுதா?
பிரகாஷ் <laughs>
அப்பா தேவமே, நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இடத்த நான் பேசாத பேசாத. காயப்பட்ட சிங்கத்தோட அழுக்கு கூட அந்த காட்டுல கர்ஜனையாதான் எதிரொலிக்கும். <laughs> ஃபென்டாஸ்டிக் ஃபென்டாஸ்டிக் ஆல்சா. நீங்க கேட்குற கேள்வி எல்லாமே ஈடகுடமா இருக்கு, குடும்பத்திலே குண்டு போடுற மாதிரி இருக்கு. சும்மா சும்மா சொன்னேன்.
உங்களுடைய அடுத்தடுத்த பணிகளும் வந்து சிறப்பா இருக்கணும் அப்படின்ட்டு எங்களோட சேனல் சார்பா வாழ்த்துறோம் சார்.
சிறப்பாக இல்லைன்னா கூட ஒரு டேப்லெட்டா கேப்சூலா?
<laughs>
எந்த வருஷத்துக்கு காமெடி இதெல்லாம்?
இப்பதான் ஜாலியா பேசிக்கிட்டே வந்தீங்க.
எந்த வருஷத்துக்கு காமெடி? எந்த வருஷத்துக்கு? போடா.
Naadhas Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே Mimicry பாலாஜி சார் தான் இணைஞ்சிருக்காரு. அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஒரு Mimicry ஆர்டிஸ்டா தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். அதுக்கப்புறம் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டரா பல இன்னைக்கு இருக்கக்கூடிய பல Mimicry ஆர்டிஸ்டோட மென்டரா வந்து இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம், நான் கிளம்புறேன்.
<laughs> Yes sir.
இல்லை, எதுக்காகனா Mimicry Baskar கூப்பிட்றதுக்குள்ள Mimicry பாலாஜின்ட்டீங்க. வேறு யாராக இருக்காங்க பார்த்து கூப்பிட்டு வரேன்.
ஐயோ! Okay, sorry sir. நீங்க வந்து நெறைய மென்டார்ஸ் இந்த மாரிலாம் நெறைய பண்ணியிருக்கீங்க சார். இப்போ ஒரு சின்ன ஒரு சிச்சுவேஷன் மாரி நான் சொல்றேன். அது எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ நீங்க வந்து Bharathiraja சார் வாய்ஸ் சூப்பரா பேசுவீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அ நான் வந்து ஒரு ப்ரொடியூசரா உங்ககிட்ட கதை சொல்ல வரேன். அதுக்கு Bharathiraja சார் எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு அப்படின்ற மாரி போயிடலாம் சார். ம்.
ம் சரி.
வணக்கம் சார்.
வணக்கம் என் இனிய தமிழ் மக்களே, இதுவரை கிராமத்து பக்கம் பாடம் படித்து வந்தனால் இந்த நாதஸ் சேனலுக்காக ஒரு குறும்படம் எடுக்க கூப்பிட்டுருக்கீங்க, வந்திருக்கேன். நேர விஷயத்துக்கு வாங்க, டைம் இல்லை.
இந்த படத்துல நீங்க தான் சார் ஹீரோவா நடிக்கிறீங்க. Love story sir.
யோ, காதல் படம்னா இப்போல்லாம் என்ன காதல்? ஃபோனில் காதலை வைக்கிறீங்க, ஃபோனை தூக்கி காதலை வைக்க மாட்டீங்க. காதல்னா அந்த காலத்தில் நாங்கள் எடுத்த மாதிரி இருக்குமா? இருந்தால் சொல்லு நடிக்கிறேன்.
உங்களுக்கு ஏத்த மாரி நாங்க வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம் சார். முதல் மரியாதை மாரி உங்களுக்கு வந்து ஒரு இரண்டாவது மரியாதை அப்படின்ட்டு நாங்க ஒண்ணு எடுக்கலாம் அப்படின்ட்டு.
அப்படியே மொத்தமாக இறுதி மரியாதை பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது.
<laughs> இல்ல சார். உங்க உங்க ரசிகர்கள் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காங்க. நாங்க வந்து Bharathiraja சார ஹீரோவா பார்க்கணும். டூயட்லாம் பாடணும். ரொமான்டிக் சாங்லாம் வைங்க.
இந்த படம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் என்னை வில்லனாக பார்க்கணும், அதான் ஆசை.
<laughs> இல்ல, இல்ல சார்.
ம்,
உங்களுக்கு சூப்பரா ரொமான்டிக் ட்ராக்லாம் நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம் சார். ஒரு படத்த படத்தோட ஸ்டார்ட்லயே வந்து உங்களுக்கும் ஹீரோயினுக்கும் மேரேஜ் சீன் சார்.
கதையை சொல்லு.
ஹீரோயின ஃபாரின்ல இருந்து இறக்குறோம்.
ஏன் அவங்களே இறங்க மாட்டாங்களா?
<laughs>
இந்த பாறையிலேருந்து இறக்கிறது அந்த இதெல்லாம் வேணாம்.
ம்.
எனக்கு ஏற்ற மாதிரி அழகு கிராமத்தில் இருக்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்ட்.
உங்க சார் உங்க அழகுக்கு மேட்ச் பண்ண யாருமே இல்ல சார் இங்க தமிழ்நாட்டுல.
அது மிஸ்மேட்ச் ஆயிருயா.
<laughs>
நீ கிராமத்துலேருந்து கதையாகணும்.
சார் கிராமத்துல நாங்க அதெல்லாம் சிஜில பண்ணிக்கிறோம் சார். ஏன்னா உங்க காலத்துல வந்து அப்படியே நீங்க வயல்வெளியில இருந்து மேல எடுத்துட்டு போவீங்க.
அந்த இயற்கையோடு ஒன்றாதான் என் கதை மனசில் நிற்க.
இயற்கையே இல்லையே சார் இப்போ.
அதுக்கு தான் நான் படம் எடுக்கிறேன், இயற்கை காமிச்சு. ஏன்னா படத்துலையாவது இயற்கை காமிப்போமேனு.
அ நிஜத்துல இல்ல அப்படின்றீங்களா?
ஆ,
அ சரி சார். இப்ப ரெண்டு டான்ஸ் சாங்ஸ்லாம் இருக்கு. எப்படி சார்? மாஸ்டர் சார் சொல்லி தரணுமா? எப்படி? நேச்சுரலா
அந்த நீ சிஜியில் பண்ணுறதுல அந்த வயக்காடு, அதில் ஒயிட் ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு நாலு வெள்ளை உடைய தேவதைகளை அப்படியே ஓட விடு, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன்.
<chuckles> அலைகள் ஓய்வதில்லை ஸ்டைல்ல போயிடலாமா சார்?
இந்த ஆளை ஓயவே ஓயா, என்றைக்கு நாள் நிற்கும்.
<laughs> அ நீங்க வந்து அ ஓயாம இந்த இன்னும் இவ்ளோ நாளா வொர்க் பண்றதுனால தான் சார் இப்பயும் வந்து ஹீரோவா உங்கள நடிக்க வைக்க நாங்க கேட்டு வந்திருக்கோம்.
எப்பயுமே அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் மதிப்பு மரியாதை. தோடை தூக்கி காதில் தான் போடணும், காலில் மாட்டக்கூடாது. அதுக்கு பேர் வேறு மெட்டி.
<laughs>
அதனால் நான் டைரக்டராக இருந்தால் தான் எனக்கு மதிப்பு, ஜனங்க ரசிப்பாங்க. ஓகே,
அ நடிகராவே உங்கள வந்து கொண்டாடுறாங்க சார். உங்க உங்க <laughs>
நீ பார்த்தியா? நீ பார்த்தியா?
ஆமா சார். உங்க உங்க படங்கள்லாம் பார்க்கும்போது, எங்க பாரதி சார் ஹீரோ வச்சு படம் யாராச்சும் பண்ணுங்கப்பா அப்படின்ற மாரி இருக்காங்க. அதனால தான் நாங்க வந்து ரசிகர்களுடைய அன்பு காரணமா தான் நாங்க வந்து
அப்படி யாராவது பண்ணுங்கன்னு தானே சொல்கிறேன். Bharathiraja பண்ணுன்னு நான் சொன்னேன்னா
நான் சொல்றேன் சார்.
நீங்கள் சொல்கிறீங்க, பார்க்குறது
ஆடியன்ஸ் பார்ப்பாங்க சார்.
நம்பிக்கை.
அ ஆமா சார். ந ஆரம்பத்திலேயே ஒரு டூயட் சாங் போட்டு அப்படியே அப்படியே எல்லாரையும் உட்கார வச்சுர்றோம் சார்.
கூடிய சீக்கிரம் நல்ல கதையை ரெடி பண்ணிட்டு வா, நான் டேட் கொடுக்குறேன்.
அ சரி சார். நான் ஒரு உங்களுக்கு ஏத்த ஒரு நல்ல யங் சப்ஜெக்ட்டோட நான் வரேன் சார்.
இப்போல்லாம் வந்து எங் சப்ஜெக்ட்லாம் யாரும் தேடுறதில்ல, எங்கள் சப்ஜெக்ட் தான் தேடுறாங்க. ஏன்னா அப்படி தான் இருக்குது நம்ம கதையோட நிலவரங்கள், சினிமாவோட நிலவரம். அதனால் கதை அம்சத்தோட வா,
வரேன் சார். உங்களுடைய பத்து படங்கள போட்டு அதுலருந்து மிக்ஸ் பண்ணி ஒரு கதைய எடுத்து வரேன் சார் உங்களுக்கு.
கடைசியில் எனக்கே கொடுக்குற அல்வா.
<laughs> நன்றி சார்.
நன்றி.
ஆ சார் அதே மாரி வந்து இந்த Mimicry அப்படின்னு வந்து சொல்லும்போது ரெண்டு நடிகர்களுடைய வாய்ஸ்லாம் ஒரே மாரி இருக்கிறது நமக்கு லைட் லைட்டான மாடுலேஷன் பண்ணும்போது ஒரு ஆர்டிஸ்ட் வாய்ஸ்லருந்து இன்னொரு வாய் ஆர்டிஸ்ட் வாய்ஸ் வரும் அப்படிலாம் நாங்க கேள்விப்பட்டுருக்கோம். அது உண்மையா சார்? அந்த மாரி ஏதாச்சும் ரியலா இருக்கா சார்?
இல்லை, இப்போல்லாம் நான் ஆரம்பத்தில் Mimicry பண்ணும்போது எல்லாரோட வாய்ஸும் நான் பண்ணுவேன், எல்லார் வாய்ஸும் பண்ணுவேன்.
ம், ம்.
பார்க்குறேன்னா சொல்லுவான், எல்லா நடிகரும் என்னை மாதிரி பேசியிருந்தால் எப்போ இருக்கும் நானே பேசுவேன் அப்படின்னு.
ஓகே.
ஏன்னா எல்லா வாய்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
<laughs> ஓகே. ஆ, ஆ.
டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறது அவங்க ஸ்டைல், மேனரிசம், அந்த வாய்ஸ் மாடுலேஷன் இதெல்லாம் தானே.
ம், ம், ம்.
அது இப்போ மேக்ஸிமம் வந்து யாருக்கும், ஏன்னா இயல்பான நடிப்பு இயல்பான நடிப்புன்றதுனால வாய்ஸில் கூட மாடுலேஷன் இல்லை. நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து வ வள வளர்ந்து வர்ற நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து வாய்ஸஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சொல்லி தான் வந்து இது பண்ணுறோம்.
ம், ம்.
நம்ம இருந்தாலுமே வந்து விஷுவலாக இவங்க தான்ப்பா அப்படின்னு காமிக்கிற மாதிரி தான் இருக்குது.
ம். ம்.
ஸோ நம்ம நம்ம சைட்லேன்னு பார்த்தோன்னா, இந்த சைட்லேன்னு பார்த்தாச்சுன்னா Simbu சாரு வாய்ஸ் வந்து Jai வாய்ஸ் மாதிரி இருக்கும்.
அப்படியா சார்? ஏதாச்சும் பண்ணி காட்ட முடியுமா சார் எங்களுக்கு?
ஆமாம். ஐயோ, ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம்னா எனக்கு நடிக்க தெரியாதுயா. நான் நடிக்கிறதுலாம் ஸ்க்ரீனில் மட்டும்தான் நடிப்பேன், அந்த ஆடியன்ஸுக்கு முன்னாடி கிடையாது. எங்கள் அப்பா எனக்கு அதை சொல்லி தரல. ஏன்னா நான் தமிழை, பச்சை தமிழை, ஓகேவா? இதுவே கொஞ்சம் அழுத மாதிரி பேசுனா Jai, Mister Jai sir.
அப்படியா? Okay. ஆ.
எங்க எனக்கு நடிக்க வராதுங்க, எங்கள் அப்பா எனக்கு சொல்லித்தரல. என்ன பார்க்குறீங்க? அது வேர்க்குதுங்க, நான் அழுகலைங்க, உண்மையை தான் சொல்கிறேன்.
கரெக்ட்டா இருக்கு சார். ஸோ அ அது Simbu சார் வாய்ஸ் லைட்டா அழுத மாரி பேசுனா, Jai சார் வாய்ஸ்.
ஆமாம், இது அவரோட வாய்ஸு இவர் வாய்ஸு ஒன்றுன்ற இதில் இல்லை, கற்றுக்கும் போது ஈஸியாக இருக்குன்றதுக்காக சொல்கிறேன் நான்.
பட் அந்த ஆ, ஆ.
நீங்கள் இந்த வாய்ஸை பிடிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கரகரப்பு சேர்த்துட்டு லேசாக அழுத மாதிரி பேசுனீங்கன்னா Jai சார் வாய்ஸ் வந்துடும் அப்படின்ற ஒரு இதுதான் ஐடியா தான் அது.
Okay, okay. ஓ! Okay, okay. அந்த மாரி வேற என்ன நடிகர்கள் அந்த சிமிலாரிட்டி இருக்கா சார்?
இது மாதிரி நிறைய இருக்குது. எம்ஜிஆர் சார் ஐயா காலத்துலேருந்து ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு தானே அப்படின்னும் போது இது வந்து ஈஸி வே டு க கற்றுக்கிறதுக்கான ஒரு ஈஸியான வழியாக வந்து இதை பார்க்கலாம் நம்ம.
ம், ம், ம்.
இப்போது அப்போது வந்து டிஎஸ் பாலையா சார் இருந்தாங்க, என்ன அவர் வாய்ஸு, அதுக்கப்புறம் ஜனகராஜ் சார் வாய்ஸு, இதுவுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும்.
ம், ம், ம். ம். ஓகே.
அதுலேருந்து வந்தால் மூணாவது வாய்ஸ் வரும், நீங்கள் கேட்டு கண்டுபிடிச்சிருவீங்க.
ஓகே.
ஆ
<laughs>
அடேங்கப்பா அடேங்கப்பா, இந்த வண்டியில் ஆட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தானப்பா இருக்கு. உடம்பு சரியில்லை சோடா கொடுப்பான்னு ஒன்று கேட்டேன், அவன் அந்த சோடாவில் என்னத்தையோ கலந்து கொடுத்துட்டான் போல இருக்கு. பித்த உடம்பாச்சா ஒரே தூக்க தூக்கிடுச்சுப்பா அப்படின்னு அந்த டே அவர் ஸ்டைல் இருக்கும். அதே கொஞ்சம் இழுத்தோம்னா ஜனகராஜ் சார் அடேங்கப்பா, அப்பல நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு தெரியுதா? எதுக்கு தேவையில்லாம கூச்சல் போடுறீங்க? அதுக்கான இடம் இது இல்லை. அதுக்கான இடம் இது இல்லைன்னு முடிச்சோமா? அந்த அதுக்கான இடம் இது இல்லை. அப்பா தேவமே, நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இடத்த நான் பேசாத பேசாத, அப்புறம் உனக்கு தான் ஆபத்து.
Prakash sir.
ஏன்னா நீ வந்திருக்கிற இடம் அந்த மாதிரி, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. Get out.
Okay. So அந்த ஒரு வாய்ஸ்ல இருந்து அப்படியே மூணு வாய்ஸா நம்ம வந்து இது பண்ண முடியுது.
ஆமாம், ம்
இது இது எப்படி சார் அப்சர்வேஷனா இல்ல எப்படி சார்? இது இந்த வாய்ஸ் இந்த வாய்ஸ் வரும்ன்றத கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஒரு இது இருக்கும்ல சார். அது எப்படி அப்சர்வ் பண்ணுவீங்க?
இல்லை, நம்ம பர்ஃபெக்டாக பண்ணும்போது அதெல்லாம் தெரியாது. தப்பு தப்பாக பண்ணும்போது கண்டுபிடிச்சிடும் இல்லையா?
ம். <laughs>
ஏன்னா நம்ம வீட்டிலே இப்போ ப்ராக்டிஸ் பண்ணும்போது சொல்லுவாங்க, டாய் அப்படின்னும்போது எப்போ எதுக்கு ஜனகராஜ் மாதிரி கத்துறேன்?
மிஸ்.
ஓ, அப்போ ஜனகராஜ் வாய்ஸ்லேருந்து எடுக்கலாமா?
<laughs> ஓகே. ஆ ஓகே. அந்த மாரி.
இந்த மாதிரி எவன்டையாவது நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட போய் நம்ம பண்ணி காமிப்போம். அப்போ வந்து டேய் இந்த வாய்ஸ் மாதிரி கிண்டல் பண்ணுவான்ல, அப்போ வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதை நம்மளை வெறுப்பேற்றலாம் நினைக்காம, ஓ அப்போ இந்த வாய்ஸும் இதுலேருந்து வருது போல இருக்கே அப்படின்னு நினச்சோம்னா நமக்கு ரெண்டு வாய்ஸ் ஆச்சு.
ம், ம். ஓகே. ஆ ஓகே. அதுலருந்து ஆடியன்ஸ்ல இருந்து எடுத்துக்கிறது தான். நான் வடிவேல் சார் சொல்லும்போது இல்ல சார், நெறைய காமெடிஸ் வந்து இந்த சுத்தி இருக்க ஜனங்கள தான் எடுத்தேன் அப்படின்னு வந்து நெறைய சொல்லுவாரு சார். அந்த மாரி தான் நீங்க சொல்றது நம்ம ஆடியன்ஸோட பேசும்போது, மத்தவங்களோட பேசும்போது அங்கருந்து வரக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள எடுத்து அத அப்படியே இது பண்றது அப்படின்றது.
ஆமாம் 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 ஆமாம். எதையுமே நம்ம வந்து சும்மா ஒரு கான்வர்சேஷனாக வந்து ப கேட்டுட்டு அதுக்கு பதில் சொல்லிட்டு அப்படின்றது போகாமல் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து அப்சர்வ் பண்ணுவோம். நம்ம எனக்கு என்னோடய ஸ்டைல் என்னென்னா, எனக்கு நான் எஃப்எம்மில் ஒர்க் பண்ணும்போதே வந்து கிரேசி மோகன் சார் வந்து அப்போ வந்திருந்தாங்க.
ம், ம், ம்.
வந்துட்டு அப்போ வந்து எங்கள் இதுக்கு வந்து கண்டென்ட்டு நான் கொஞ்சம் எழுதுவேன், Mimicry பண்ணி எல்லாம் போட்டு காமிச்சாங்க. போட்டு காமிச்சிட்டு, பரவாயில்ல நல்லா வந்து ஸ்லேடையெல்லாம் நல்லா பண்ணுறியே அப்படின்னாங்க. Thank you sir, mimicry கூட நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர்.
ம்.
அப்போ தான் ஒன்று ஒரு விஷயம் கவனிச்சு, சரி ஓகே நம்ம எழுதுகிற ஸ்டைல் கிரேசி மோகன் ஐயா ஸ்டைல் மாதிரியே இருக்கே அப்படின்னு.
ம், ம்.
இந்த கண்ணாடி முன்னாடி பின்னாடி இந்த ஸ்டைல்லாம் வரும் இல்லையா, இதை மாதிரி இந்த உளுந்த வடை மெது வடை வேறு என்ன இருக்குது, ஓவராக கேட்குறான் அவனை முதல் கதை வடை, இதெல்லாம் என்னோட இது அந்த இப்போ இது மாதிரி இருக்குது.
ம், ம். <laughs> ம், ம்.
ஸோ என்னால் வந்து கிரேசி மோகன் சார் மாதிரியும் எழுத முடியுது, விசு ஐயா மாதிரியும் வந்து எழுத முடியுது. இப்போ இதில் நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து சொன்னார், விஜயகாந்த் ஐயாவுக்கு வந்துட்டு இப்போ லியாகத் அலிகான் சார் வசனம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், அப்புறம் மாதிரி நீ வந்து கொஞ்சம் எழுதுடா, இப்போ கொஞ்சம் பஞ்சஸ்லாம் எழுதும்போது அப்படின்னாங்க.
ம், ம். ம், ம், ம்.
ஸோ எல்லாத்தையும் எல்லாமே இருக்குது.
ம். அது
அது யாராவது வந்து தூண்டி விடும்போது அந்த ஸ்டைலில் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து அது வந்து இதாக இருக்கும்.
அ சோ அந்த மாரி வேற ஏதாவது வாய்ஸ் இருக்கா சார்? ஒரே வாய்ஸா சிமிலாரிட்டி இருக்கக்கூடிய ரெண்டு பேர்.
இப்போ நம்ம Bharathiraja பேசணும் இல்லையா, Bharathiraja சார்லேருந்து பிரபு சார் எடுக்கலாம்.
ஆ. அப்படியா சார்?
ம்
எப்படி கான்ட்ராஸ்ட்டா இருக்குமே சார் ரெண்டு அவரு வந்து ரொம்ப அந்த டோன் ஆ.
பேஸு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் நம்ம, அவ்வளோதான். அந்த லெவலை கம்மி பண்ணிட்டோன்னே யோ அப்படின்னும் போது யோ அப்படின்னா யோ அப்படின்னா வந்து அந்த அந்த அது அந்த மீட்டர்லேயே போகணும், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே. ம். ஓகே. ஆ.
அது
ம், ம், ம்.
என் இனிய தமிழ் மக்களே, என்ன கொடுமை சரவணன்,
கரெக்ட்டா இருக்கு சார்.
என் பொண்டாட்டி கங்காவா இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சு. டாக்டர், நீங்க வந்ததுனால தான் எனக்கு இது தெரிஞ்சது. ரொம்ப ரொம்ப thanks. என்ன கொடுமை சரவணன்.
ஸோ ஆ.
இது நல்லா பேஸில் இருக்கும், அது நல்ல ஹஸ்கியாக இருக்கும், அது நல்ல ஷார்ப்பாக இருக்கும், பேஸ்லேயே ஷார்ப்பாக இருக்கும், கம்பீரமாக.
ஷார்ப்பா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள். அ நீங்க ஏதாவது நடிகர்கள்ட்ட நேரடியா வந்து பேச அவங்க வாய்ஸ்லயே பேசி காமிச்சிருக்கீங்களா சார்?
எஸ்எஸ்சி ஐயா நடிகர் இல்லை, அவர் வந்து லெஜண்ட் இயக்குனர், அவர்கிட்ட நான் வந்து பேசி காமிச்சிருக்கேன்.
ஆ. ஓகே. ம்.
நிழல்கள் ரவி சார்கிட்ட வந்துட்டு இப்போ ஒரு படத்துக்காக டப்பிங்
இல்ல உங்க வாய்ஸுமே லைட்டா அவரு சாயல்ல இருக்கிற மாரி தெரியுது சார்.
ஆமாம் ஆமாம் அவர்கிட்ட ப பண்ணி காமிச்சேன் நான். கேட்டார். கேட்டுட்டு வந்துட்டு யாருமே இது வரைக்கும் போட்டது இல்லைல்ல, ஆ நல்லாயிருக்கு. அவர் ஒரு இதுக்கு வந்து இந்த மர்ம தேசம், இந்த திகில் பயணம் அந்த மாதிரி ஏதோ மூன்றாவது கண் அந்த மாதிரி ஏதோ ஒரு ஷோக்கு வந்து இது பண்ணியிருப்பார் அவர்.
ம். ஆமாமா. ஆ.
அந்த இதில் ஒரு அடர்ந்த காடு, நடுராத்திரி பன்னெண்டு மணி இருக்கும். நாங்களும் எங்கள் டீமும் மொத்தம் ஏழு பேர், அவங்க மட்டும்தான் அந்த கிராமத்துக்குள்ளே போனோம். துளி கூட வெளிச்சமே இல்லாத அமானுஷ்யமான இருட்டு. அங்கே திருநாய் குலைக்கிற சத்தம் மட்டும்தான் கேட்டது. அந்த பதிமூணாம் நம்பர் வீட்டுக்கு மட்டும் நான் போகவே மாட்டேன்.
ம்.
சரி,
அந்த மாரி. சார் நீங்க நார்மலா பேசும்போதே உங்களுக்கு அந்த வருது சார்.
பேஸ் அந்த இது.
அது நான் ரொம்ப நேரம் யார் வாய்ஸ்ன்னு யோசிச்சிட்டே இருந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
பட் கடைசியா கண்டுபிடிச்சிட்டேன். அ நிழல்கள் ரவி சார் அப்படின்னு சொல்லும்போது சார், அந்த கேஜிஎஃப் டயலாக் வந்து இன்னைக்கு உலகமே அ வியந்து பார்க்கக்கூடிய ஒரு டயலாக்ஸ். ஏன்னா, அவர் அதுக்கு முன்னாடி நெறைய பேசியிருந்தா கூட, இந்த ஒரு டயலாக் அப்படின்றது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ புடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த ஒரு டயலாக் எங்களுக்காக பேசி காட்ட முடியுமா சார்?
காயப்பட்ட சிங்கத்தோட அழுக்கு கூட அந்த காட்டில் கர்ஜனையாக தான் எதிரொலிக்கும்.
ஓகே. ஏன் சார் மூடிட்டு பேசுறீங்க?
அப்போ தான் கொஞ்சம் பேஸ் கிடைக்கும். இல்லைன்னா எனக்கு மூச்சு வாங்குங்க,
ஓகே. நடுவுல உங்க ஏஜ் அப்படியே லைட்டா போட்டு ஒட்டிக்குதுன்னு நெனைக்கிறேன் சார்.
இல்லைன்னா பார்த்தா தெரியாது பாருங்க.
அ ஆமா ஸ்மார்ட்டா இருக்கீங்க சார்.
அப்புறம் ஏஜை பற்றி எதுக்கு பேசுகிறீங்க? நாங்கள்லாம் எவ்வளோ ஏஜ் ஆனாலும் ஓல்டேஜாக இருப்போம், ஓல்டு ஏஜாக இருக்க மாட்டோம்.
<laughs> Okay sir. இப்போ அ சினிமா பிரபலங்கள் பத்தி நம்ம நெறைய பேசிட்டோம். நெறைய Mimicry பண்ணோம். அப்படியே அரசியல் தலைவர்கள் யாராச்சும் Mimicry பண்ணுவீங்களா? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய வாய்ஸ் நீங்க நல்லா பேசுவீங்கன்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் சார்.
ஆமாம்.
அ இப்போ எலக்ஷன் வேற வரப்போது. திரு ஸ்டாலின் அவர்களும், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்து இந்த ஒரு எலக்ஷன ஃபேஸ் பண்ண போறாங்க. அ ஒருவேள கலைஞர் இருந்து அவங்கள வாழ்த்தி இருந்தா, அது எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க எனக்கு பண்ணுங்க.
தேசிய நீரோட்டத்தின் தண்டலே அண்ணனை நடிச்சோட ஆர்வங்கள் உனக்கு நடக்கட்டும். நல்விழா. எத்தனையோ கட்சிகள் இன்று புதிதாய் உழைத்திருந்தாலும் கூட பாரம்பரியமிக்க தொன்மை மிக்க நமது Dravida Munnetra Kazhagam தான் என்றைக்கும் மக்கள் மனதிலே நீங்காமல் இடம்பெற்றிருக்கிறது என்பதை மக்களே நன்கு அறிவார்கள். எனவே எதை பற்றியும் கவலைப்படாமல், விமர்சனங்களுக்கு விடையளிக்காமல் வெற்றியை நோக்கி வாராக கொண்டு விரைந்து எழுந்து வெற்றிக்கனியை பறித்து வா என உங்களையெல்லாம் வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே இருந்துச்சு சார். ஜஸ்ட் ஒரு மீட் வந்து கலைஞர் தான் வந்துட்டாரோ அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு சார். ஆம், எடப்பாடி பழனிசாமி அவருடைய வாய்ஸ் நீங்க பேசுவீங்க அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். இப்போ அவர் பிரச்சாரம்லாம் போயிட்டு இருக்காரு சார். அவரோட வாய்ஸ்ல ஏதாச்சும்?
எத்தனையோ கழக ஆட்சிகள் இன்று மாறி மாறி வந்திருந்தாலும் கூட நமது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைத்து கூட பார்க்க முடியாது என்பதை இங்கே ஆணித்தரமாக உங்களிடம் உறுதிட்டு கூறுகிறேன்.
அ சார், நீங்க சூப்பரா மிமிக்ரிலாம் பண்ணிட்டுருக்கீங்க. அ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கேம் மாதிரி நான் வைக்கிறேன் சார். அ ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு பேச்சு ஒரு கவிதையில சொல்லுவாரு சார். அ அந்த ஒரு விஷயத்த எங்களுக்காக பேசி காட்ட முடியுமா?
உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநலவே, அன்பே அழகே அமுதே இன்பமே இனிய தென்றலே, பணியே கனியே மலரே வரகத சுவையே என்றெல்லாம் தமிழை வர்ணித்து பாடினாரே.
Super sir. அ இப்போ இதே டயலாக்க தளபதி Vijay பேசியிருந்தா எப்படி சார் இருக்கும்? நான் சொன்னேன்ல கேம் இருக்குன்ட்டு.
என்னங்க இது கேம் இல்லைங்க,
<laughs>
எனக்கு தோண்டப்படுகின்ற குழி. என் நெஞ்சில் குடியிருக்கும் கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கும் அதெல்லாம் அப்போ, இப்போ ரசிகர் இல்லை. நண்பா நண்பீஸ் என்ன சௌக்கியமா? உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநிலவே, அன்பே அழகே அமுதே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே பலரச சுவையே. அவ்வளோதாங்கண்ணா.
Super sir, super.
ஓபா தளபதி என்ன சௌக்கியமா? ஏப்பா எல்லாரும் விட்டுட்டு கட்சி ஆரம்பிச்சிங்க, யாருமே கூப்பிடலையப்பா. My dear I am here, கூப்பிடுங்க, பாய்.
இது மொட்டராஜன் சார் வாய்ஸு. இதுலேருந்து ஒரு வாய்ஸ் எடுக்கணும்னா சார்?
இதுல இருந்து விடிவி சார் வாய்ஸ் எடுக்கலாம்.
Oh okay. Ah.
Hi, how are you சொல்லையா? டேய் தம்பி, நான் உனக்கு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், கையை ஒசத்தி ஒசத்தி பேசாத ஒடிச்சிருவாங்கன்னு, கேட்டியா? அப்படி ஓரமா போய் நில்றா, பாவண்டா, ஃபீவர் வந்த கோழி மாதிரி இருந்துக்கின்னு என்ன கத்து கத்துறான் பாத்தியா? டேய் அடங்கிடா.
Super sir, super sir. அ நிறைய விஷயங்கள எங்களுக்காக சூப்பரா சொல்லியிருந்தீங்க. கடைசியா எனக்கு ஒரு சின்ன ஆசை. இவ்வளோ நேரம் நான் வந்து உங்களுக்கு அ ஆங்கரிங் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட ஆங்கரிங் எப்படி இருந்துச்சு அப்படின்றத ரஜினி சார் சொன்னா எப்படி சார் இருக்கும்?
இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பிபிஓ அந்த கால் சென்டர் வாங்களா, அதில் வேலை பார்த்தீங்களா சார்?
<laughs> இல்ல.
எங்கள் சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த அஞ்சு ஸ்டார் இருக்கும் சார், அதில் ஒன்று போடுங்க, பத்து மார்க் இருக்குது சார், அதில் ஒன்று நமக்கு அது அந்த மாதிரியா?
இல்ல சார். அது நேரடியா அந்த பாராட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. பட் அட்லீஸ்ட் அவர் வாய்ஸ்லயாச்சும் அது கிடைச்சா நல்லா இருக்கும்ல சார்.
Fantastic, fantastic, hats off. ரொம்ப அருமையாக பண்ணீங்க, ரொம்ப நல்லா பண்ணீங்க. கொஞ்சம் ஏடாகூடமாக கேட்டீங்க. அது உங்கள் திறமைக்கு நீங்கள் இருக்க வேண்டிய இடம் இது இல்லை. இது இல்லை சொன்னால் நான் இங்கே சொல்லலை. நீங்கள் எங்களை மாதிரி ஆட்களை கேள்வி கேட்கறத விட்டுட்டு இந்த பொலிட்டீஷியன்ஸ், அந்த சமூகத்தில் பிரச்சனை பண்ணுறவங்க, அவங்கள மாதிரி ஆட்கள்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா மிகப்பெரிய ஆளாக வரலாம். ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்வி எல்லாமே ஏடாகூடமாக இருக்குது, குடும்பத்திலே குண்டு போடுற மாதிரி இருக்கு. சும்மா சும்மா சொன்னேன். நல்லா இருக்கு, நல்லா வருவீங்க.
ரொம்ப ரொம்ப
God bless you, thank you.
thank you, thank you sir, thank you so much sir. நிறைய விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க சார். உங்களுடைய அடுத்தடுத்த பணிகளும் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்ட்டு எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துறோம் சார்.
சிறப்பாக இல்லைன்னா கூட ஒரு டேப்லெட்டா கேப்சூலா?
<laughs>
ஆ.